வணக்கம் உறவுகளே,
எல்லாருக்கும் வணக்கங்கள்.
வலம்புரியின் இன்று ஒரு தகவல் தென்கச்சி கோ சுவாமிநாதனின் இன்றைக்கு நல்ல ஒரு தலைப்பு, தர்மம்.
ஆ தர்மம் அந்த தலைகாக்கும்.
தர்மம் தலைகாக்கும்.
தர்மம் எனக்கு அந்த
அங்கே தர்மச்சனே வருது பாரத
பாரத பாரத போர் என்ன
போகிறதுல. ம் ஒரு ஊர்லேயே ஒரு ராஜா இருந்தார். இவர் இப்படித்தான் துவங்குவார் என்ன.
ம் ம் ஒரு ஊரில்.
ஓ, அவர் ஒரு நாள் மார்வேடம் போட்டு நகர்வலம் வந்தார். முந்தி அப்படித்தான் ராஜாக்கள் மா மார்வேடம் போட்டு வந்துதான் மக்களுடைய பிரச்சனைகளெல்லாம் அறிவினமா. இப்போ அப்படி இல்லையே, இப்போ வந்தாலே சுட்டு போடுவாங்களே இல்லையே.
ம்
அப்போ முந்தி மார்வேஷம் போட்டு வந்து ஒவ்வொரு வீட்டில் போய் சாப்பாடெல்லாம் கேட்டு சாப்பிட்ற கட்டங்களெல்லாம் இருந்திருக்கு முந்தி.
ஆ
அப்படிதான் நல்ல இரவு வேளை ஒரு குதிரை மேல் ஏறி தன்னுடைய நகரமெல்லாம் எப்படி இருக்கிறது என்று பார்த்து வந்தார். நகரத்துக்கு வெளிப்பக்கமாக ஒரு புளிய மரத்தடியில் ஒரு ஆள் பரிதாபமாக உட்கார்ந்து இருந்தார். அந்த பக்கமாக வந்த ராஜா இதை பார்த்தார்.
ம்
ஏன் இந்த நேரத்தில் உட்கார்ந்திருக்கிறீர்கள் என்று கேட்டார்.
ம்
ஐயா, நான் ஊருக்குள்ளே போக வேண்டும், கொஞ்சம் உங்கள் குதிரையில் கொண்டு போய் விட்டால் உதவியாக இருக்கும்.
ம்
அப்படி விளையாட்டு.
ம்
சரி, ஏறுங்கள் என்றார் ராஜா.
ம்
என்னால் ஏற முடியாது, நீங்கள் தான் என்னை தூக்கி உட்கார வைக்க வேண்டும். ஏனென்றால் நான் கைகால் விளங்காதவன், என்னுடைய கால் இரண்டும் உணர்ச்சியே இல்லாத மரக்கட்டை மாதிரி ஆகிவிட்டது, அதனால் தான் நடக்க முடியாமல் இங்கேயே இருக்கிறேன் என்றான்.
ம்
ஐயோ பாவம் என்று பரிதாபப்பட்ட ராஜா கீழே இறங்கினார். விட்டுட்டு போறான் குதிரையை கொண்டு. அவனை தூக்கி குதிரை மேல் உட்கார வைத்தார்.
ம்
அவ்வளவுதான், அந்த ஆள் குதிரையை அடித்து விரட்டி விட்டு போய்விட்டான். ஆமாம், அவன் நிஜமாகவே கைகால் விளங்காதவன் இல்லை, அவன் ஒரு திருடன். குதிரையை கடத்தி கொண்டு போவதற்குத்தான் இது மாதிரி வேடம் போட்டு இருந்திருக்கிறான். ராஜா ஏமாந்து போய் கீழேயே நின்றார். அவருக்கு மிகவும் அவமானமாக இருந்தது. இருந்தாலும் யாருக்கும் தெரியாமல் அரண்மனையை திரும்பி வந்து விட்டார்.
ம்
இந்த விடயத்தை யாரிடம் சொல்லவில்லை. அங்கே திரும்பி வந்துட்டார், பார்த்துட்டாங்களோண்டு நைஸாக வந்துட்டார். தெரியும். கொஞ்ச நாள் கழித்து ஒரு நாள் அரண்மனையிலேயே வழக்குகள் விசாரணை நடந்து கொண்டு இருந்தது.
ம்
ராஜா ஒவ்வொரு வழக்காக விசாரித்து தீர்ப்பு வழங்கி கொண்டிருந்தார்.
ம்
திடீரென ஒருவரை கொண்டு வந்து நிறுத்தினார்கள்.
ம்
மன்னா, இவன் பல இடங்களிலே திருடி இருக்கிறான், கொள்ளையடித்திருக்கிறான்.
ம்
நேற்றிரவு இவன் ஒரு வீட்டிலே நுழையும் போது நாம் காவலாளிகள் பார்த்து விட்டார்கள், அதுதான் பிடித்து இங்கே கொண்டு வந்தோம் என்றார் அமைச்சர்.
ம் அவரைத்தான் இருக்கு.
யாரா இருக்கும்? ராஜா நிமிர்ந்து பார்த்தார்.
ம்
அன்றைக்கு தன்னை ஏமாற்றிய அதே ஆள் தான் இவன் என்று புரிந்தது. ஆனால் அவனுக்கு இவரை புரிந்து கொள்ள முடியவில்லை.
ம்
அவர் மாறுவேடம், ஏனென்றால் அன்று ராஜா மாறுவேடத்தில் இருந்தார்.
ம்
ராஜா பார்த்தார். தீர்ப்பு நாளைக்கு வழங்கப்படும் என்று சொல்லிவிட்டு சபையை கலைத்தார்.
ம்
அந்த ஆளை கொண்டு போய் சிறையில் அடைத்தார்கள்.
ம்
அன்றைக்கு நடுராத்திரி எல்லோரும் தூங்கியபின் ராஜா ரகசியமாக சிறை கூடத்துக்கு சென்று அந்த ஆளை பார்த்து, என்னை உனக்கு அடையாளம் தெரிகிறதா, நன்றாக பார் என்றார்.
ம் ம்
என்ன இப்படி கேட்கிறீர்கள், நீங்கள் மகாராஜா இல்லையா என்றான்.
ம்
அது இல்லை, இதற்கு முன்பு என்று கேட்டார். இல்லையே என்றான். ராஜா தன்னுடைய அலங்காரத்தை கலைத்தார். உடனே அந்த ஆளுக்கு ஞாபகம் வந்து விட்டது.
ம்
மன்னா, அன்றைக்கு குதிரையை கடத்தி போனது உங்களிடம் இருந்தா, என்னை மன்னித்து விடுங்கள் என்று காலில் விழுந்தான்.
ம்
இதோ பார், எழுந்திரு, நான் சொல்வதை கவனமாக கேள்.
ம்
நாளைக்கு நான் தண்டனை கொடுக்க போவது நீ திருட முயன்ற வழக்குக்காகத்தான்.
ம்
அன்று நீ என்னை ஏமாற்றியதற்கு நான் தண்டிக்க போவதில்லை.
ம்
நான் உன்னிடம் ஏமாந்த விடயத்தை யாரிடமும் சொல்லிவிடாதே. அந்த ரகசியம் நம் ரெண்டு பேருக்கு மட்டும் தெரிந்தாக இருக்கட்டும். இது ராஜாவுக்கு தேவையில்லாத வேறு.
இந்த கதையை ஒரு நண்பர் என்னிடம் சொல்லிவிட்டு அந்த ராஜா ஏன் அப்படி அந்த ஆளிடம் சொன்னார் என்று கேள்வி கேட்டார்.
ம்
நான் யோசித்து பார்த்து பதில் சொன்னேன், ராஜா திருடனிடம் ஏமாந்தபடியும் தெரிந்தால் அது கேவலம் இல்லையா, அதனால் தான் அப்படி சொல்லியிருப்பார் என்றான் என்றான்.
ம் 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 நாங்களும் அப்படித்தான் சொன்னோம்.
நண்பன் சிரித்தான். எல்லோரும் அப்படித்தான் சொல்கிறார்கள், நாங்களும் அப்படித்தான் நினைச்ச நாங்கள். ஆனால் அந்த காரணம் இல்லை என்றார். சரி நீங்களே சொல்லுங்கள் என்றான். அதாவது அந்த சம்பவம் வெளியே எல்லோருக்கும் தெரிந்தால் கஷ்டப்படுபவர்களுக்கு கை கொடுக்க எல்லோரும் தயங்க ஆரம்பிப்பார்கள். ஆமாம், இவர் மார்பகத்தில் எதுனாலும் போகலாம் போடும் என்ன.
ஓ ஓ ஓ ஓ ஓ ஓ ஓ ஆ ஆ
உண்மையாக கஷ்டப்படுபவர்களை பார்த்து கூட இவர் ஏமா ஏமாற்றுவார் என்ற சந்தேகப்பட ஆரம்பிப்பார்கள். நாட்டிலே தர்மம் கெட்டுவிடும், யாரும் உதவி செய்ய முன்வர மாட்டார்கள். அப்படி ஒரு நிலைமை நிலை நம் நாட்டுக்கு வந்துவிடக்கூடாது என்றுதான் ராஜா அப்படி செய்தார். இதுதான் நண்பர் கொடுத்த விளக்கம். ராஜா என்றால் இப்படி அல்லவா இருக்க வேண்டும். இந்த கதையை கேட்டதும் இப்படி நடந்தாலும் ஆச்சரியத்துக்கு இல்லை என்றார்.
ம் ம்
ஆச்சரியப்படுவதற்கு இல்லை என்றார். ஒருவர் குதிரையிலே வந்து கொண்டிருந்தார்.
ம்
வழியிலே ஒருவர் எனக்கு கைகால் விளங்கவில்லை, எனக்கு லிப் கொடுக்க லிப் கொடுக்க முடியுமா?
ம் ம்
அதான் இப்போ அப்படித்தான் கேட்கிறேன், முடியுமா என்று கேட்டார். வேண்டாம், நீ என்னை ஏமாற்றி விட்டு இந்த குதிரையை கடத்தி கொண்டு போய் விடுவாய் என்றார்.
ம்
அது எப்படி சரியாக சொல்லுகிறீர்கள் என்று கேட்கிறார் இவர்.
ம்
நான் ஏற்கனவே ஒருத்தனை ஏமாற்றி விட்டுத்தான் இந்த குதிரையை தள்ளி கொண்டு வந்திருக்கிறேன். அவனுக்கு தெரியும் தானே என்ன மாதிரி தான் இவன் மீற போறான். பாத்தி, அதுதான் சொல்றோம், அந்த கள்ளனுக்குத்தான் இந்த பாம்பின் குணம் பாம்பறையும் சொல்றது என்ன, அதுதான் அவனுக்கு அவன் இந்த விஷயம் தெரியும், நல்லா இருக்கும் தெரியும்.
ம் அவனவன்ட குணம் அவனவனுக்கு சேர்ந்தொரு ஆக்களோட தெரியும்.
ஆகையினாலே மற்றவர்களை ஏமாத்தன்னு நினைக்கக்கூடாது. ஏமாத்தி பிழைக்கிறது ஒரு பிழைப்பில்லை தானே என்ன.
ம் இல்லை மற்றது அந்த ராஜாவும் பாருங்களேன், இவ்வளோ பெரிய உயரில் இருந்தாலும் சில விஷயங்களை வந்து மக்களுக்கு நன்மை ப பயக்கிறதுக்காக இப்போ இறங்கி போய் டேய் டேய் சொல்லாதப்பா, டேய் டேய் சொல்லாதாப்பா
மற்றவர்களை இறங்கி போய் செல்ல செல்ல அடே சொல்லாடா உனக்கு நான் நேற்று அந்த இன்றைக்கு நேற்று வீட்டுக்கு உள்ளட்டுக்கு தான் தானே அதில் போகிறோம், இதை பற்றி கழிச்சு விட்றாத ரெண்டு பேருக்குள்ளே இருக்கட்டும் ரெண்டு சொல்லிட்டேன்.
என்று சொல்லிட்டார். பார்த்தீங்களா?
எவ்வளோ இறங்கி வந்துருக்கணும். இப்போ இப்போ ஜனாதிபதியும் அப்படித்தான் இறங்கி வருவாரோ வந்து சும்மா சிம்பிளாக கதைக்கிறார்களோட என்ன ம் அப்படித்தான் இருக்கணும்.
ஆ இது சிலாக்கள் ஓ இறங்கி தானே வாரார். ஆ அப்படிதான் இருக்கணும் என்ன அரசனண்டா.
ஆனால் பாதுகாப்பு இருக்கணும். என்ன பாது நான் நினைக்கிறேன் இந்த பாதுகாப்பை குறைக்கிறதுக்காக இந்த விளையாட்டு உள்ள ஒரு என்ன பாதுகாப்பை குறைச்சி விட்டா அப்படி வெறுமண்டு பிரச்சனை பய ப பயந்து இன்னைக்கு பாதுகாப்பை கொடுப்பாரோ ஒன்றும் விளங்கல.
ஓ இப்போ நடக்கிற விஷ்
என்ன அங்கே அங்கே சொல்கிறாங்க பயமாடாக என்னடா.
ஓ விளங்குது இல்லை. நான் உங்களுக்கு சொன்ன மாதிரி இவங்கள் அங்கே எங்கே கை வச்சாங்கன்னு சொன்னால் பெரிய பிரச்சனையாக போகும்.
ம்
அதான் வாயை பற்றி கொண்டு இருக்கிறவங்க எல்லா இராணுவம் கிணவம் இல்லாத எல்லா வீட்டுகளையும் போகும் வந்துடுறார்.
சொல்கிறாங்க. இப்போ இந்த பழையபடி எங்களுக்கு வில்லங்க தானே என்ன கடவுளே நினைக்க ஓ எங்களை எப்போ விட்டுறோம் ஆ ஆ விட்டுறவங்க கொண்டு இருக்கிறாங்க.
நீங்கள் அடிபடுங்க ராசாக்கள், இதில் எங்களுக்கு வந்து சொல்லி தான் இருக்கிறாங்க. யாரில் நீங்கள் கை வச்சு பாருங்க, சுட்டுக்கிட்டு வச்சு வச்சு பாருங்களேன் அமைச்சர் மேலே யாராவது என்ற மாதிரி தான் அந்த கட்.
கதைச்சியல் ம் பேருந்து கரைச்சல் பேருந்து கரைச்சலை சந்திப்பியல் என்று சொல்லியிருக்காங்களே என்ன. ம் கட்சன்
அது ஒரு கட்ஸ் தானே என்ன.
ஆ
கடவுளே. சரி, நாங்கள் இத்துடன் விடைபெற்றுக் கொள்வோம். என்ன,
ஓகே, நாங்கள் போயிட்டு வருவோம்.
நன்றி.
வணக்கம்.
வெளிநாடுகளுக்கான துரித கடிதங்கள் பொதிகள் சேவை. அதி விரைவு, பாதுகாப்பு, நம்பகத்தன்மையுடன் அருள் குளோபல் எக்ஸ்பிரஸ். இலக்கம் ஒன்று, பிரவுன் வீதி, நாவலர் வீதி சந்தி, யாழ்ப்பாணம். சைபர் இரண்டு ஒன்று இருநூற்றி இருபத்தி ரெண்டு அறுபத்தொன்று பதிமூன்று. Arul's பிரைவேட் லிமிடெட், இலக்கம் பத்து, புதிய மாநகர சபை கட்டிட தொகுதி, கஸ்தூரியார் வீதி, யாழ்ப்பாணம். சைபர் இரண்டு ஒன்று இருநூற்று இருபத்தி ரெண்டு முப்பத்தைந்து முப்பத்தாறு. முழு உலகையும் அன்பினால் ஒன்றிணைப்போம்.